annamalai அவர்கள் வந்து தமிழிசை அவர்களை நேரில் போய் பார்க்குறாங்க. இதெல்லாம் மக்களை குழப்புற மாதிரி இல்லையா?
குழப்பறலாம் இல்லைங்க. நேற்று தலைவர் தெளிவாக சொல்லியிருக்கார் பதில் இதுக்கு. இது வந்து ஒரு
ஆனால் இன்னும் அதிமுக வந்து அவங்க வேட்பாளரை அறிவிக்கல. இதை எப்படி சார் பார்க்குறீங்க? ஏன்னா பல ஆண்டுகளாக தமிழ்நாட்டை ஆண்டிருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஒரு வேட்பாளரை அறிவிக்காத அளவுக்கு ஒரு வலிமை குறைஞ்சு போயிருக்காங்களா?
டெபாசிட்டே வாங்காதவங்க பண்ணா என்ன சார், பண்ணலைன்னா என்ன அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பாங்க சார்.
நீங்கள் நீங்களும் தான் நிறைய இடத்துல வாங்காமல் இருந்திருக்கீங்க டெபாசிட்.
சார் இது
இப்போ ரெண்டாவது இடம் உங்களுக்கு தான் நம்புறீங்க.
சார் முதலிடமே இந்த இடம் எங்களுக்கு தான் சார். இடைத்தேர்தலில் வெற்றி பெற போவது பாமக சார். தீண்டாமல் இருக்கிறங்காட்டி தான் திருமாவளவனுக்கு பிளாஸ்டிக் சேர் கொடுத்தாங்க. யார் கொடுத்தா? எந்த கட்சியில் சார் பிளாஸ்டிக் சேர் கொடுத்தாங்க? pmk ல தான் பிளாஸ்டிக் சேர் கொடுத்தாங்க. என்னுடைய கோரிக்கை மனுக்கள்லாம் வந்து நான் கொடுத்து கொடுத்து பார்க்குறேன், கட்டிங் கேட்குறாங்க. பன்னெண்டுலேருந்து பதினெட்டு பர்சன்டேஜ் கேட்குறாங்க. ஜிஎஸ்டி மாதிரி ஆகிப்போச்சு, புரியுதுங்களா? எனக்கு கமிஷன் கொடுத்தா வேலை நடக்குங்கிறாங்க சார். annamalai அவர்களுக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுக்குறாருன்னு ஒரே நாலு நாளாக ஒரே இது சார்.
அது நல்லது தானே சார்?
எதுக்காக சார்?
அது நல்லது தானே? annamalai அவர்கள் இந்தியா முழுக்க பிரபலமாக வரல.
சார் ஒரு பக்கம் இது சார், உடனே மாநில தலைவர் மாற்றப்படுவாரா
மீடியா ட்ரோல் பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலுமே இந்த shivaji krishnamoorthy உள்ளிட்ட பேச்சாளர்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து ரொம்பவே திரித்து கூறிக்கிட்டு இருக்காங்க.
சார்? அவனை அவரை மாதிரி ஒரு கேவலமான பிறவி இந்த உலகத்திலேயே இருக்க மாட்டாங்க. அக்கா தங்கச்சின்னு கூட பார்க்கறது கிடையாது.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ராஜவேல் நாகராஜன். pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜக ஐடி பிரிவு மாநில செயலாளர் திரு vivin baskaran அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர், நல்லா இருக்கீங்க.
இப்போ திமுக பார்த்தீங்கன்னா மக்களவை தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது அப்படின்னு சொல்லி ஒரு டார்கெட் வச்சு பயணிச்சாங்க. அந்த டார்கெட் அச்சீவ் பண்ணியும் காட்டிட்டாங்க. இப்போ வந்து முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களை நாங்கள் ஜெயிப்போம் அப்படிங்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இரநூறுக்கு மேற்பட்ட இடங்களாக ஜெயிக்கலாம் முடியாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்கள் மாநிலத்தில் annamalai அவர்கள் சொன்ன மாதிரி அது bjp யுடைய ஆட்சியாக தான் அமையப்போகுது, கூட்டணி ஆட்சி தான் வரப்போகுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுங்கிறது வந்து மக்கள் வந்து இந்த இந்த அவங்கள யார் ஆளணும் அப்படின்னு முடிவு பண்ணுறக்கூடிய தேர்தல் அது. நேற்று கூட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாங்குநேரியில் அவர் ரூபி மனோகரன் அவர் போய் கேட்கும்போது இந்த எப்படி இருக்குது இந்த இடமெல்லாம் பஸ் ஸ்டாண்டில் போய் ஆய்வு செய்ய போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெண் சொல்கிறாங்க, எங்களுக்கு ஓசி பஸ் எல்லாம் வேண்டாங்க, ஒழுக்கமாக பஸ்ஸு விட சொல்லுங்கள், நேரத்துக்கு விட சொல்லுங்கள், நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு டைமுக்கு வர சொல்லுங்கள் பஸ்ஸை, இந்த ஓசியெல்லாம் வேணாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ மக்கள் எந்த மாதிரி மாறி இருக்காங்கன்னு பாருங்கள். மக்களோட மனநிலைமை வந்து மத்திய அரசாங்கத்துக்கு உண்டானதை பற்றி அவங்களுக்கு எந்த விதமான கவலையும் கிடையாது. ஆனால் மாநில அரசாங்கம்னு வரும்போது அவங்க தான் நம்மளை பார்த்துக்கிறாங்க, அவங்க தான் நம்மளுக்கு ரோடு போடுறாங்க, அவங்க தான் நம்மளுக்கு தண்ணி தர்றாங்கிற அந்த மக்கள் நினைக்கிறாங்க. இன்றைக்கி வந்து மின் கட்டணத்தை ஏற்றிருக்கிறாங்க, சொத்து வரி உயர்த்தியிருக்கிறாங்க, பால் விலை ஏற்றிருக்கிறாங்க, நெய் விலை ஏற்றிருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொன்றா நம்ம அடுக்கிட்டே போகலாம். எதை ஏற்றாமல் இருக்கிறாங்க இந்த அரசாங்கம்? நம்ம மேலே வண்டி தான் ஒன்று ஏற்றலை, அந்த லெவலுக்கு நம்மளை ஆக்கி வச்சுருக்காங்க. அதனால் வந்து இந்த இது வந்து கண்டிப்பாக இந்த சட்டமன்ற தேர்தலை எதிரொலிக்கும்.
நீங்க சொல்றீங்க மக்கள் வந்து annamalai அவர்கள் மீது அபிமானமா இருக்காங்க அப்படின்னு. ஆனா உங்களோட நடவடிக்கைகள்லாம் மக்களே குழப்புற மாதிரி இருக்கே. ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா annamalai அவர்களுக்கு எதிராக தமிழிசை அவர்கள் வந்து கருத்து சொல்றாங்க. அதுக்கப்புறமா ஆந்திரால ஒரு மேடையில வச்சு ஒரு சில சம்பவங்கள் நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா annamalai அவர்கள் வந்து தமிழிசை அவர்களை நேர்ல போய் பார்க்குறாங்க. இதெல்லாம் மக்களை குழப்புற மாதிரி இல்லையா?
குழப்பம்லாம் இல்லைங்க. நேற்று தலைவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார் பதில் இதுக்கு. இது வந்து ஒரு குடும்பம் மாதிரி, இது வந்து ஒரு பாச போராட்டம் மாதிரி. இந்த பாசமாக தான் அவர் அமித்ஷா அவர்கள் பேசினார். இதை வந்து நீங்கள் தப்பாலாம் எடுத்துக்கூடாது. ஏன்னா வந்து ஒரு கண்டிக்கிறதா இருந்தாலும் சரி, எங்களை எங்களை மாதிரி தட்டி கொடுக்குறதா இருந்தாலும் சரி, எங்களை மாதிரி தண்டிக்கிறதா இருந்தாலும் சரி, யாராலையுமே பண்ண முடியாது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, தமிழிசை அக்கா வந்து ஒரு மாநில தலைவராக இருந்தாங்க. அந்த அந்த தேர்தலில் தோக்குறாங்க. தோத்த உடனே தூத்துக்குடி தேர்தலில் தோத்த உடனே என்ன பண்ணுறாங்க, ஒரு கவர்னர் ஆக்குறாங்க. கவர்னர் ஆக்கி அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு மாநிலத்துக்கு ஒரு கவர்னர் ஆக்குறாங்க. இப்படிப்பட்ட ப பவர்ஃபுல்லான போஸ்ட்டுக்கு யார் கொண்டு போகிறா? பாஜக தான் கொண்டு போகிறாங்க. டிஎம்கேக்காரன் வந்து தமிழிசை அக்காவை வந்து மேடையில் வச்சு அமித்ஷா அவர்கள் அசிங்கப்படுத்தி விட்டார், நாடார் பெண்மணியை அசிங்கப்படுத்தி விட்டார்னு ஒரே ட்ரோல் பண்ணுறானுங்க. ஏன் இவனை கூப்பிட்டு ஏதாவது பதவி கொடுத்துருவானுங்களா? இவனுக்கு டிஎம்கேக்காரன் பார்க்க பண்ணுறானுங்கல்ல, எங்களுக்கு தெரியாதா? நாங்கள் தான் அக்காவை வந்து கவர்னர் ஆக்கி வைக்கிறோம், புரியுங்களா? இந்த தே இந்த தேசிய கட்சியில் ஒரு மாநில கட்சியினுடைய தலைவர் ஆக்குனது பாஜக தான். டிஎம்கே என்ன பண்ணியிருக்காங்க? சரி, அப்படி உங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தால் சிஎம் போஸ்ட் கொடுங்க, தமிழ்நாட்டோட சிஎம் போஸ்ட் கொடுங்க, பிஜேபியிலேருந்து அக்காவை நாங்களே கொண்டு வந்துடுறோம். சரி, டிஎம்கேவோட கட்சி போஸ்ட் தலைவர் பதவி தந்துடுவீங்களா நீங்கள்? இங்கே மாநில தலைவராக இருந்துருக்கிறாங்க அவங்க, புரியுதுங்களா? அங்கே ஒரு பெண்மணியை மாநில தலைவர் ஆக்குவாங்களா டிஎம்கேல? ஒரு சிஎம் ஆக்குவாங்களா? எதுவுமே பண்ண மாட்டாங்க. பார்த்தீர்களா, கேட்டீர்களா? அதே தான் அடுக்குமொழி வசனம் பேசி இந்த தமிழ்நாட்டு குட்டிச்சவராக்குனது பத்தில் போல இருக்குது உனக்கு. எப்பவுமேங்க எங்கள் பாஜக மாதிரி ஒரு பெண் ஒரு பெண்ணுக்கு அந்த பதவியை கொடுத்து அழகு பார்க்கக்கூடிய கட்சி வேறு எதுவுமே கிடையாது. அதுதான் தலைவர் அன்பாக சொன்னார், நேற்று சொல்லும்போது சொன்னார், இது ஒரு பாசங்க, பாசமாக தான் பேசினார் அவர், அதை நீங்கள் பெருசாலாம் எடுத்துக்க வேண்டியதில்லை அப்படின்னு. டிஎம்கே பொறுத்த வரைக்கும் எப்படி இது ஒரு பெரிய தேன்கூடு மாதிரி annamalai அவர்கள் இந்த தமிழ்நாட்டில் பெரிய தேன்கூடை கட்டிட்டு இருக்கிறார். bjp வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஐம்பது அறுபது அம் ஐம்பதுலேருந்து அறுபது லட்சம் மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்கன்னா யாரை நம்பி? annamalai அவர்களை வந்து முழுமையாக நம்புகிறாங்க. இது எப்படியாவது கலைச்சிடணும், தலை தலைவர் annamalai அவர்களை டெல்லிக்கு அனுப்பிடணும், தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாதுன்னு டிஎம்கே அவ்வளோ போராட்டம் பண்ணுறாங்க.
அவ்வளோ முட்டி மோதுறாங்க சமூக ஊடக பிரிவில். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். எங்கள் மாநில தலைவரை யார் அட்டாக் பண்ணாலும் நாங்கள் திருப்பி அட்டாக் பண்ணுவோம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அது வந்து இந்த இந்த விஷயத்தை முழுக்க முழுக்க பெருசாக்குனது டிஎம்கே தான்.
டிஎம்கே தான் இத பெருசாக்குனதா சொல்றீங்க. இப்ப டிஎம்கே வந்து வந்து கோவைய நோக்கி வந்து படையெடுத்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்க அப்படின்னா, முப்பெரும் விழா நடக்குது. அது முக்கியமா ஏன் கோவைய தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா, annamalai அவர்கள தோற்கடிச்ச இடம் அப்படின்னு தான் அத தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ அந்த முப்பெரும் விழாவ பத்தி நீங்க எப்படி பார்க்குறீங்க? ஆனா இது வந்து ஒரு துவக்கம் அப்படின்னு அவங்க சொல்றாங்களே.
இதுதான் முடிவு. டிஎம்கேக்கு கொங்கு பெல்ட்டில் நடக்கக்கூடிய கடைசிய இது முப்பெரும் விழா இதுவாக தான் இருக்கும். இதுதான் அவங்களுடைய முடிவுரை எழுத போகிற மீட்டிங்காகவும் இருக்கும். ஏன்னா எங்கள் மாநில தலைவர் annamalai அவர்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஒரு ரூபா கூட காசு வாங்காமல் ஓட்டு போட்டிருக்காங்க. நாலரை லட்சம் மக்கள். டிஎம்கே அப்படி தான் ஓட்டு வாங்கினாங்களா?
இது நீங்க மக்கள குறை சொல்ற மாரில தானே சார் இருக்கு.
மக்களை குறை சொல்லுங்க. நாலரை லட்சம் மக்கள் இந்த ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வச்சு மாநில தலைவர் annamalai அவர்கள் என்னைக்கு வேட்புமனு தாக்கல் பண்ணாரோ அன்னைக்கே சொன்னார், நான் ஒரு ரூபா கூட தரமாட்டேன், ஆனால் என்னை நம்பி இந்த மக்கள் ஓட்டு போடுவாங்க அப்படின்னாரு. அப்படி அந்த நாலரை லட்சம் ஓட்டு வந்திருக்குது. இன்னைக்கு ஒரு எம்எல்ஏவாது டிஎம்கே எம்எல்ஏங்க ஒரு ரூபா கொடுக்காம இவ்வளோ ஓட்டு வாங்கிட முடியுமாங்க? இன்னைக்கு அவங்க என்ன என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க, இந்த இரநூறு சீட்டு ஜெயிப்புங்கிறது கூட ஒரு ஓட்டுக்கு ரெண்டாயிரம் கொடுக்கலாமா, ஐயாயிரம் கொடுக்கலாமா, பத்தாயிரம் கொடுக்கலாமாங்கிற எண்ணமாக இருக்குமா தவிர நல்லது பண்ணிட்டோன்னு சொல்லி ஓட்டெல்லாம் கேட்க முடியாதுங்க. என்ன சொல்லிட்டோன்னு போய் கேட்பாங்க அவங்க. முப்பெரும் விழா தாங்க கடைசி விழா உங்களுக்கு. இதோட சரி மூடு விழா, அது முப்பெரும் விழா கிடையாது. அது டிஎம்கே உடைய மூடு விழா. அது
ம். இப்ப அவங்க கொண்டு வந்த திட்டங்கள்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேரலன்னு சொல்றீங்களா சார் நீங்க?
என்ன சேர்த்திருக்காங்க
இலவச பேருந்து இந்த மாதிரியான பெண்களுக்கு.
ஏங்க? இலவச பேருந்துக்கு தான் சொன்னேன். நாங்குநேரியில் அந்த அம்மா அசிங்க அசிங்கமாக திட்டுறாங்க, புரியுதுங்களா?
ம்.
ரூபி மனோகரன்.
ம்.
இதை விட வேற என்ன சாட்சி வேணும்
புதுமை பெண் திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. இப்ப மாணவர்களுக்குன்னு ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க.
ஏங்க? மாணவர்களுக்கு வந்து மத்திய அரசாங்கத்து திட்டங்க. திறன் மேம்பாட்டு திறன்கிறது மத்திய அரசாங்க திட்டம். எல்லாமே ஸ்டிக்கர் ஒட்டுற அரசாங்கம் இது, புரியுதுங்களா? இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, காலை உணவு திட்டமாக அது வந்து ம புதிய கல்விக் கொள்கையில் இருக்குது. அதை அதை புதிய கல்விக் கொள்கையை நான் ஒத்துக்க மாட்டோமானு, ஆனால் காலை உணவு திட்டம் மட்டும் மத்திய அரசாங்கத்திலிருந்து வாங்கி கொடுப்பாங்க. எல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டுற திட்டம். இந்த அரசாங்கமே ஸ்டிக்கர் ஒட்டுற அரசாங்கம். முழுக்க முழுக்க ஸ்டிக்கர் ஒட்டியே வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்காக புதுசாக என்ன தோணுங்கிறீங்க? டாஸ்மாக் கடை எந்த எந்த இடத்துல தோ வைக்கலான்னு ஐடியா பண்ணுவாங்க. சரி, டாஸ்மார்க் வச்சா மட்டும் பத்தாது, ஒரு கல்யாண விழாவில் வந்து டாஸ்மார்க் அதாவது சரக்கு விற்கலாமான்னு ஐடியா பண்ணுவாங்க, சரிங்களா? கேளிக்கை ஏதோ நம்ம ஐபிஎல் மாதிரி மேட்ச்சில் சரக்கு விற்கலாமான்னு ஐடியா பண்ணுவாங்க. வேறு என்ன ஐடியா இருக்குது இவங்களுக்கு? ஒரு பொது இடத்துல அந்த டாஸ்மார்க்கு அந்த சரக்கு வரக்கூடிய அந்த மிஷின் வைக்கிறாங்களே, ஆட்டோமேட்டிக் மிஷின், ஏடிஎம் மிஷின் மாதிரி, அந்த மாதிரி மிஷின் வைக்கலாங்கிற ஐடியா தான் இந்த மாதிரி முத்துசாமி மாதிரி ஆளுகிட்டு இருக்குது. வேறு என்ன ஐடியா வச்சுருக்காங்க சொல்லுங்கள்?
ம். இப்ப பாஜக ஆட்சி வந்தா டாஸ்மாக் இதெல்லாம் ஒழிச்சிருவீங்களா சார்?
கண்டிப்பாக சார், எங்கள் தலைவர் தெளிவாக சொல்லியிருக்கார், டாஸ்மாக்கை வந்து படிப்படியாக குறைப்போம்.
ம்.
நாங்கள் கள்ளுக்கடை திறந்து வச்சோம்னா ஒரு லட்சம் கோடி வந்து வருமானம் இருக்குது அரசாங்கத்துக்கு
ம். இன்னும் பாஜக ஆட்சியில இருக்கிற நெறைய மாநிலங்கள்ல டாஸ்மாக் இருக்கே சார்.
சார். அங்கே இந்த மாதிரி இந்த மாதிரி கூட்டம் இல்லைல்ல சார்.
அதாவது அந்தந்த மாநிலங்கள்ல.
இந்த மாதிரி மக்களை வந்து நீங்கள் போதைக்கு அடிமையாக்கி வச்சிருக்கிற மாநிலம் என்ன இருக்குது சொல்லுங்கள்? நீங்கள் நார்த் சைடு இந்த இங்கே இருக்க இந்த திராவிட கட்சிகள் யாரையுமே நார்த் சைடு போகக்கூடாத அளவுக்கு தானே பண்ணி வச்சுருக்காங்க. கும்மிடி பூண்டி தாண்டி யாராக போனால் நம்மளுக்கு பாஷை புரியுதா சார்? அவங்க பேசக்கூடிய மொழி புரியுதா? நேற்று பார்த்தீங்கன்னா நீட்டுக்காக இவங்க வரிசையாக போட்டிருக்காங்க. தமிழில் போட்டிருக்காங்க, இங்கிலீஷில் போட்டிருக்காங்க, ஹிந்தியில் போட்டிருக்காங்க, மராட்டியில் போட்டிருக்காங்க, பெங்காலியில் போட்டிருக்காங்க. இவனுங்க மட்டும் எல்லா லாங்குவேஜ்லையும் போட்டு ஒரு நோட்டீஸ் அடிப்பானுங்களா? நம்ம மட்டும் எதுவும் கற்றுக்கூடாதான்? என்ன நியாயம் சொல்லுங்கள்? சன் டிவி இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக இல்லையா சார்? எல்லா மொழியிலையும் இருக்குல்ல. நீங்கள் அப்போ நம்ம மட்டும் ஏன் சார் கற்றுக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க? மொழி அரசியல் யார் பண்ணிட்டு இருக்கிறா? இந்த இவங்க தான், டிஎம்கே தானே பண்ணுறாங்க
ஸோ இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் பண்ணுறதுல ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் எதுக்கு சார் பாமகக்கு அதை ஒதுக்கிட்டீங்க? நம்மளே நேரடியாக களம் பண்ணிருக்கலாமே பாஜகவே.
சார். இது வந்து இதுதான் நீங்கள் வந்து தலைவர் annamalai அவர்களுடைய ஜானக்கியத்தனம்னு சொல்லணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராமதாஸ் ஒரு பெரிய தலைவர். அவர் அவர் மாற ஒரு ஆளுமை மிக்க தலைவர். நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, கடந்த சட்டமன்ற தேர்தலெல்லாம் வந்து அவர் யார் கூட கூட்டணி வைக்கிறாங்களோ அந்த கட்சி ஜெயிக்கக்கூடிய இடத்துல தான் இருந்தது. ஏன்னா ஒரு ஜெயலலிதா அம்மையார்கிட்ட போனார்னா அவர் ப்ளஸ்ஸு மைனஸு அந்த ஆட்சியினுடைய அந்த அவலங்கள் இது எல்லாம் கணக்கில் போட்டு தான் அந்த அம்மாட்ட போவாங்க. இதுக்கு இருக்கக்கூடிய ஆட்சியினுடைய எல்லா நெளிவு சுழிவுகள் ப்ளஸ் ஆர் மைனஸ் எல்லாம் கால்குலேட் பண்ணி தான் அவங்ககிட்ட போவாங்க. அது அது அப்போது அங்கே மாபெரும் வெற்றியாக அமையும். அது இப்போது இவ்வளவு பெரிய தலைவர், எங்களுடைய மாநில தலைவர் annamalai அவர்களை மூணே மூணு வருஷத்தில் சார் தமிழ்நாட்டில் எந்த ஒரு தலைவரும் இவ்வளவு பெரிய தலைவராக உருவெடுத்தது கிடையாது. அப்படிப்பட்ட மாநில தலைவர் annamalai அவர்களுடைய தலைமை ஏற்று இங்கே வர்றாருன்னா அப்போது annamalai அவர்களுடைய ஆளுமை எவ்வளவு பெருசுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க, புரியுதுங்களா? அப்போது இந்த இடத்துல மாநில தலைவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இது வந்து ஒரு வன்னியர்கள் பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய ஒரு பகுதி, புரியுதுங்களா? அப்போ நம்ம அந்த இடத்துல எவ்வளோ பெரிய டப்பு கொடுக்கணும், டிஎம்கேக்கோ ஏடிஎம்கேக்கோ மிகப்பெரிய அளவில் டப்பு கொடுக்கணும். எல்லா இடைத்தேர்தலிலும் விஜயகாந்த் அவர்கள் சொல்லியிருப்பார், எல்லா இடைத்தேர்தலிலும் வந்து யார் ஜெயிப்பா? ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும். இது வந்து ஒரு ஒரு எழுதப்படாத விதி, புரியுதுங்களா?
எழுதப்படாத விதி. ம்.
அப்போ இந்த இடத்துல நம்ம வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் டப்பு கொடுக்கணும்னா அந்த இடத்தினுடைய மண்ணின் மைந்தர்களாக இருக்கக்கூடிய வன்னியர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய இடத்துல நம்ம அந்த கட்சிக்கு கொடுத்தோம்னா அது மிகப்பெரிய டஃப்பாக மாறும். அதுதான் தலைவருடைய ஜானகித்தனம். இப்போ நீங்கள் நீங்கள் சொல்லுங்கள், இப்போ bjp நிற்கிறத விட அந்த இடத்துல பாமக நிற்கும் போது, அந்த மண்ணினுடைய மைந்தனா அந்த பாமக நிற்கும் போது அவங்க டிஎம்கேக்கே இப்போ வந்து என்னடா பண்ணுறதுங்கிறத யோசிக்கிறாங்க. நம்ம நம்ம வந்து இப் எப்படி ஜெயிப்போம், நம்ம பத்தாயிரம் கொடுத்தா ஜெயிக்க முடியுமா, இருபதாயிரம் கொடுத்தா ஜெயிக்க முடியுமான்னு யோசிக்கிற அளவுக்கு இருக்குது. ஈரோடு இடைத்தேர்தலை பார்த்துருப்பீங்க. இப்போ இவங்க ஒரு லிஸ்ட்டு போட்டிருக்கிறாங்க, பத்து அமைச்சர்கள். சார் சென்னை பெருவெள்ளம் வந்தது சார், பத்து அமைச்சர் குழு போட்டாங்களா?
திருநெல்வேலி பெருவெள்ளம் வந்தது, பத்து அமைச்சர்கள் கொண்ட குழு போட்டாங்களா?
அங்க இருக்கிற அமைச்சர்கள் தான் போய் மேற்பார்வை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
இல்லை பத்து அமைச்சர்கள் இருந்தாங்களா சார்?
இல்ல, இல்ல.
ஒரு இடைத்தேர்தல் சார். நீங்கள் நல்லது பண்ணியிருந்தால் இங்கே யாருமே வேண்டியதில்லைல்ல. அப்புறம் எதுக்கு பத்து அமைச்சர்கள்? எதுக்கு? ஒரு ஆள் பட் இடத்த பார்க்கணும், ஒரு ஆள் பட்டி அமைக்கணும், ஒரு ஆள் வந்து உதயநிதி ஸ்டாலின் படம் போடணும், ஒரு ஆள் பணம் கொடுக்கணும், ஒரு ஆள் சரக்கு விற்கணும். இதுக்கு தானே சார் இந்த பத்து பேரும். நல்லது சொல்லி சார் நான் நல்லது பண்ணிக்கிறேன் ஓட்டு போடுங்கன்னா இத்தனை பேர் எதுக்கு சொல்லுங்கள்? இத்தனை பேர் எதுக்கு அங்கே?
ம்.
இப்போ பாருங்க, முதல்வரே அங்கே போவார். ஒரு இடைத்தேர்
இல்ல சார், தேர்தல் நேரத்துல ஒரு கட்சி தலைவரா அவர் போய் தானே சார் ஆகணும். ஏன்னா அவர் கட்சியை சேர்ந்தவங்க தானே.
சார், இடைத்தேர்தல் சார். நீங்கள் நல்லது பண்ணியிருந்தீங்கன்னா அங்கே போக வேண்டிய அவசியமே இல்லை சார்.
ம். ம்.
Modi ji அவர்கள் வாரணாசியில் எலெக்ஷன் நடக்குது சார், எங்கே இருந்தார் சார்?
அவரு இந்தியா முழுக்க.
கன்னியாகுமரியில் தியானத்தில் இருந்தார் சார்.
ம். ம்.
யோசிச்சு பாருங்கள், அவருடைய தொகுதி சார் அது, நிற்கக்கூடிய தொகுதி, புரியுதுங்களா?
சார் வேட்பா இது அதாவது அந்த
அவர் நிற்கக்கூடிய தொகுதி, அங்கே எலெக்ஷன் நடக்குது, அவர் தியானத்தில் இருக்கிறார். நீங்கள் நல்லது பண்ணியிருந்தா நீங்கள் அங்கே போகவே கூடாதுல்ல சார், விக்கிரவாண்டிக்கே போகக்கூடாதுல்ல, இங்கிருந்தே தானே பண்ணணும். ஆனால் இவர் பத்து அமைச்சர்களை போட்டு அங்கே அனுப்பிடுறார். அப்போ பத்து அமைச்சர்கள் துறையோட யார் சார் வேலை பார்ப்பா? அவ்வளோதானே. நல்லது செஞ்சால் எந்த கவலையும் கிடையாது சார். இவங்க நல்லதே பண்ண மாட்டாங்க எப்பவுமே. இவங்களுக்கு என்னென்னா பண அரசியல் பண்ணணும், அந்த பணத்தை கொடுத்து எப்படி ஓட்டு வாங்கணும், அதுதான் இவனுடைய கவலையாக இருக்குது. இப்போ பாமக நின்னங்காட்டிக்கு இருக்கிறதும் போச்சுடா லொல்லக்கண்ணாங்கிற மாதிரி ஆகி போச்சு அவங்களுக்கு.
இப்ப நீங்க இத இடைத்தேர்தலை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். இப்ப வந்து நீங்க வந்து அதை பாமகவுக்கு ஒதுக்கிட்டீங்க. இப்ப நாம் தமிழர் வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க, திமுக வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க. ஆனா இன்னும் அதிமுக வந்து அவங்க வேட்பாளர் அறிவிக்கல. இதை எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா பல நா பல ஆண்டுகளா தமிழ்நாட்டை ஆண்டிருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஒரு வேட்பாளர் அறிவிக்காத அளவுக்கு ஒரு வலிமை குறைஞ்சு போயிருக்காங்களா?
டெபாசிட்டே வாங்காதவங்க பண்ணா என்ன சார், பண்ணலைன்னா என்ன அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பாங்க சார்.
நீங்க நீங்களும் தான் ந- நிறைய இடத்துல வாங்காம இருந்திருக்கீங்க டெபாசிட்.
சார் இதுக்கு முன்னாடி இருந்த நிலைமை வேறு, இப்போ இருக்கிற நிலைமை வேறு. ஆனால் ஏடிஎம்கே ஐம்பது வருஷமாக இந்த தமிழகத்தை மாறி மாறி ஆண்ட கட்சி, புரியுதுங்களா? மா ஆண்ட கட்சி டெபாசிட் இழக்குதுன்னா அது வேற அர்த்தம், புரியுதுங்களா? நாங்களாம் வளர்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி எடப்பாடி வந்து நாங்கள் ஒரு பர்சன்டேஜ் ஓட்டு அதிகம் வாங்கிட்டார் அப்படின்னா, சார் நீங்கள் என்ன சார் வளர்கிற கட்சியா சார்? பாஜக மாதிரி வளர்ந்துட்டு இருக்கிற கட்சியா? நாம் தமிழர் மேலே வளர்ந்துட்டு இருக்கிற கட்சியா? ஒரு பர்சன்டேஜ் போனதை விட ஒரு பர்சன்டேஜ் அதிகம் வாங்கிட்டோங்கிறது பெருமையா சார்? ஐம்பது வருஷமாக மாறி மாறி ஆண்ட கட்சி சார். எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும் டிஎம்கேங்கிற கட்சி ஆட்சி கட்டளையே அமர விடாத க கட்சியாக இருந்த ஒரு கட்சி சார் அது, சரிங்களா? ஜெயலலிதா அம்மையார் சொன்னார், என்ன சொன்னாங்க? என்னுடைய முதல் எதிரி டிஎம்கேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு எடப்பாடி சொல்லுவார் அப்படி? பேச தைரியம் இருக்கா சார் அவருக்கு? என்னுடைய முதல் எதிரி டிஎம்கே தான் பேசிடுவார் அவர். முதல் எதிரி இன்னைக்கு பாஜகங்கிறார். அப்போ அவங்க ரெண்டு பேரும் பங்காளி ஆயிட்டாங்க. அதனால் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கவலையே கிடையாது சார். டெபாசிட்டே வாங்காதவங்க எங்கே வர எங்கே பதி வேட்புமனு தாக்கல் பண்ணா என்ன, ப பண்ணலைன்னா என்ன சார்?
இந்த முறையும் அவங்களுக்கு டெபாசிட் கிடைக்காதுங்கிறீங்களா விக்கிரவாண்டியில?
கண்டிப்பாக கிடைக்காது சார், கண்டிப்பாக கிடைக்காது
ம். இப்போ ரெண்டாவது இடம் உங்களுக்கு தான் நம்புறீங்க.
சார். முதலிடமே இந்த தடவை எங்களுக்கு தான் சார். இடைத்தேர்தலில் வெற்றி பெற போவது பாமக, பாஜக தலைமையிலான பாமக தான் வெற்றி பெற போகுது.
நம்ம இப்படி சொல்றோம் சார். ஆனா சமூக ஊடகங்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ மக்களவை தேர்தல் நடந்தது இல்லையா? அதுல கூட பார்த்தீங்கன்னா, பாஜகவோட ஓட்டு பாமகவுக்கும், பாமகவோட ஓட்டு பாஜகவுக்கும் டிரான்ஸ்ஃபர் ஆகல அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்கு.
இல்லை, நல்லாவே ஆயிருக்கு சார், நல்லாவே நடந்திருக்கு. நீங்கள் அதனால தான் என்ன ஆயிருக்குன்னு கேட்டிங்கன்னா, தருமபுரியில் சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து அந்த அவ்வளோ டஃப் கொடுத்தாங்க, நெருக்கமாக கொடுத்தாங்க.
நெருக்கமா வந்தாங்க. ம். ம்.
நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய இடங்கள்ல அந்த மாதிரி ஒரு நெருக்கமான ஒரு ஒரு போயிட்டு இருந்தது. அந்த கவுண்டிங் போ பண்ணும்போது நம்மளுடைய எல்லா இடத்துலையும் நம்மளுடைய கூட்டணி கட்சிகள் சிறப்பாக வேலை பார்த்தாங்க. அதனால தான் இவ்வளவு பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு, பதினெட்டு பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு இன்றைக்கி வந்திருக்க காரணம் என்ன? அதுதான் காரணம். இப்போ நீங்கள் ஏடிஎம்கேக்கும் நம்மளுக்கு எவ்வளோ நாலு பர்சன்டேஜ் கூட இல்லை, மூன்றரை பர்சன்டேஜ் வித்தியாசம் தான் இருக்குது. அது நம்ம ஈஸியாக வின் பண்ணிடலாம். ஏன்னா ஐம்பது வருஷமாக ஆண்ட கட்சியே நம்ம மூன்றரை பர்சன்டேஜ் வித்தியாசம் தான் வச்சுருக்கிறோம். சரிங்களா? அடுத்த தேர்தலில் அது அது தா தாண்டி போயிடுவோம். நீங்கள் இடைத்தேர்தலில் பாருங்கள், நம்ம அதிகப்படியான ஓட்டுகளை வாங்கி ஒரு எம்எல்ஏவே எடுக்க போகிறோம். அப்போ என்ன சொல்ல போகிறாங்க? அதனால் நிறைய இடங்கள்ல அந்த ஓட்டு கன்வர்ஷன் நடந்திருக்கு. நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தா டிஎம்கேக்கு ஓட்டு போட்டவங்களாம் வந்து விடுதலை சிறுத்தைகள்னு சொல்லிட முடியுமா சொல்லுங்கள்? அப்போ விடுதலை சிறுத்தைகள் ஓட்டு போட்டவங்களாம் காங்கிரஸ் கட்சிக்காரன், காங்கிரஸ் கட்சியுடைய ஓட்டு தான் விடுதலை சிறுத்தைகள் விழுந்துன்னு சொல்ல முடியுமா? சமூக ஊடக பிரிவுகளேங்க பாஜக வளரக்கூடாதுன்னு ஒரு மிகப்பெரிய கும்பல் வேலை செய்யுது. சரிங்களா? எப்பவுமே அந்த கும்பல் என்ன நினைக்கணும்னு கேட்டிங்கன்னா, bjp எங்கே வந்ததோ தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துட்டால் இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் இருக்காது. அப்போ இவனுக்கு சோத்துக்கெல்லாம் என்ன பண்ணுவானுங்க? சமூக ஊடக பிரிவில் இன்றைக்கி போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறான் பாருங்க, சோத்துக்கு என்ன பண்ணுவான்? பிச்சை தான் எடுக்கணும் அவனுங்க. அதனால் பதறானுங்க, எப்படியாவது இந்த கட்சி ஆட்சிக்கு வரக்கூடாது பண்ணணும்னு நினைக்கிறானுங்க. ஆனால் annamalai அவர்களுடைய அவருடைய அந்த பிம்பத்தின் முன்னாடி இவனுங்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது, காணாமல் போயிடுவானுங்க.
இப்ப நம்ம பாமகவை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். பாமக எம்எல்ஏவா இருக்கக்கூடிய அருள் அவர்கள் வந்து எல்லா எம்எல்ஏக்களுக்கும் வந்து ஒரு லெட்டர் அனுப்பியிருக்காங்க. ஸோ அந்த லெட்டர்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நான் வந்து மொத்தம் ஆயிரம் மனு கொடுத்துருக்கேன் அமைச்சர்களுக்கு, மொத்தமாக சேர்த்து ஆயிரம் மனு கொடுத்துருக்கேன். அதில் ஒன்பது மனுக்களுக்கு மட்டும்தான் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இதே மாதிரி நம்ம மனுவை தொடர்றதுக்கே அவங்க வந்து தயக்கம் காட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து வச்சிருக்காரு.
சார், சமூக நீதி பேசக்கூடிய கட்சி சார் டிஎம்கே. அவங்க பாருங்க, வெளியில தான் சமூக நீதி பேசுவானுங்க, உள்ள தீண்டாமை வந்து அவ்வளோ கொழுந்து விட்டு எரியுது.
அவர் தீண்டாமை
புரியுதுங்களா சார்? தீண்டாமை இருக்கிறங்காட்டி தான் திருமாவளவனுக்கு பிளாஸ்டிக் சேர் கொடுத்தாங்க. யார் கொடுத்தா? எந்த கட்சியில் சார் பிளாஸ்டிக் சேர் கொடுத்தாங்க சொல்லுங்கள்? திருமாவளவனுக்கு எந்த கட்சியில் பிளாஸ்டிக் சேர் கொடுத்தாங்க? டிஎம்கேல தான் பிளாஸ்டிக் சேர் கொடுத்தாங்க. புரியுதுங்களா? அதனால தான் அவர் அவர் தெளிவாக எழுதிக்கிறார். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அவர் தான் வந்து என்னுடைய கோரிக்கை மனுவை வாங்க மறுக்கிறார் அப்படிங்கிற எழுதிக்கிறார். பத்திரமானவர்னு மூர்த்தி சொல்லிக்கிறார்.
இல்ல அவர் பெயரை குறிப்பிடல சார்.
புரியுதுங்களா சார்?
அவர் வந்து ம்
பத்திரமானவர்னா யாரு சார்?
இன்னைக்கு பத்திரத்துறை அமைச்சராக யார் இருக்கிறா? மூர்த்தி தான் இருக்கிறார் சார். இது முழுக்க முழுக்க சார் வெளியில் ஒன்று பேசுவானுங்க, உள்ள ஒன்று செய்வானுங்க சார். முழுக்க முழுக்க இது ஒரு தீண்டாமைக்கு நிறைந்த கட்சி சார் இது. புரியுதுங்களா? அப்படின்னா நான் அப்படின்னா நான் முன்னவே சொன்ன மாதிரி இந்த கட்சியில் ஒரு தலித்தை முதல்வர் ஆக்குவாங்களா சார்? ஒரு எஸ்சி ஒரு எஸ்சி பிரிவை சேர்ந்தவங்களை கட்சியினுடைய தலைவராவது ஆக்குவாங்களா சார்?
வருங்காலங்கள் ஆக்கலாம்.
எங்கள் மாநில தலைவர் annamalai அவர்கள் முன்னிருந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறார்ல. எங்கள் எங்களுடைய இதில் பாருங்கள், முன்னாள் தலைவர் முருகன் அவர்களை இரண்டாவது முறையாக அமைச்சராக்கிக்கிறோம். புரியுதுங்களா? இங்கே ஆக்குவாங்களா சார்? இங்கே எதுவுமே பண்ண மாட்டாங்க. இது ஒரு தீண்டாமைகள் நிறைந்த கட்சி எதுன்னு கேட்டிங்கன்னா திமுக தான். தீண்டாமை முன்னேற்ற கழகம்னு வைக்கல, அவங்க திமுகன்னு வைக்கக்கூடாது. அதனால தான் அவர் எழுதுகிறார், என்னுடைய கோரிக்கை மனுக்கள்லாம் வந்து நான் கொடுத்து கொடுத்து பார்க்குறேன், கட்டிங் கேட்குறாங்க, பன்னெண்டுலேருந்து பதினெட்டு பர்சன்டேஜ் கேட்குறாங்க, ஜிஎஸ்டி மாதிரி ஆகிப்போச்சு. புரியுதுங்களா? எனக்கு கமிஷன் கொடுத்தா வேலை நடக்குங்கிறாங்க. ஒரு எம்எல்ஏக்கே இந்த நதி கதினா நான் தமிழ்நாட்டுடைய மக்களை நினச்சி பாருங்க சார். அவங்களுக்கு முழுக்க முழுக்க பணம் தான் சார் முக்கியம். மாமன் மச்சான் சொந்தம் பந்தம்லாம் எதுவுமே கிடையாது. எவனா யார் போனாலும் கையில் காசு இருக்கணும், அப்போ தான் வாயில் தோசை வைப்பாங்க. ஒரு கேவலமான கட்சி எதுன்னு கேட்டிங்கன்னா டிஎம்கே தான்
ஓகே சார். மத்திய இணையமைச்சர் அவர்கள் வந்து நேற்று செய்தியாளர்களுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து இந்த மிஸ்இன்ஃபர்மேஷன், அதாவது பொய் செய்திகளை பரப்புபவர்கள் மீது வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி சார் பார்க்குறீங்க? அப்படி பார்த்தோம் அப்படின்னா பாஜகவை சேர்ந்த சிலருமே பார்த்தீங்கன்னா தவறான தகவல்களை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அவங்க மேலும் நடவடிக்கை எடுப்பாங்களா?
சார். பாஜக பொறுத்த வரைக்கும் யாருமே தவறான செய்திகள் பரப்ப மாட்டாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த மீடியாவுமே ஒன்று திரண்டு பாரத பிரதமருக்கு எதிராகவும், இங்கே மாநில தலைவராக இருக்கக்கூடிய annamalai க்கு அவர்களுக்கு எதிராகவும், bjp க்கு எதிராகவும் வேலை செய்கிறாங்க. புரியுதுங்களா? டிஎம்கே பற்றி பேசணும்னா பாஜக நிர்வாகி யாராவது பேசுனாங்கன்னா உடனே இடம் மறிச்சிருவாங்க. நீங்கள் டிவி விவாதமெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னா பார்த்தீங்கன்னா இதே வந்து modi அவர்களை பற்றி வந்து திருடன்னு பேசுகிறான், தீவிரவாதின்னு பேசுகிறான் சார். என்னென்ன வார்த்தைகளை பிரயோகப்படுத்த முடியுமோ வாயை திறந்து சொல்லவே முடியாத வார்த்தைகளாக இருக்குது, அதெல்லாம் பேசுகிறான், அப்படியே உட்காந்துக்கிறாங்க. இப்போ கூட வந்து பியூஷ் கோயல் அவர்கள் வந்து இந்த தமிழிசை அக்காவுக்கும் annamalai அவர்களுக்கும் நடந்த பிரச்சனைகள் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கம் கேட்ட மாதிரி ஒரு ஃபேக் கார்டு போட்டானுங்க பிரேக்கிங் நியூஸில்.
அதெல்லாம் பொய்யான செய்திகள் தான்.
சார் பொய்யான செய்தின்னு காட்டி தானே சார் அவர் விளக்கமே கேட்டிருக்காரு. பியூஷ் கோயல் அவர்கள் நான் வந்து இதை கொண்டு போய் நான் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார்ல. புரியுதுங்களா? இங்கே ஃபேக் நியூஸ் பரப்பறக்குன்னே இந்த ஒட்டுமொத்த மீடியாவையும் டிஎம்கே பயன்படுத்துது சார். நீங்கள் எந்த புதிய தலைமுறையாக இருக்கலாம் சார், தந்தி டிவியாக இருக்கலாம், சரிங்களா, நியூஸ் செவனாக இருக்கலாம், எந்த டிவி சேனலாக வேணா இருக்கலாம் சார். ஓனர் டிஎம்கே உடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் தான் சார். புரியுதுங்களா? எல்லாத்துக்கும் அவங்க கம்பெனியில் சம்பளம் வாங்குறத விட நாலஞ்சு மடங்கு சம்பளம் இவர் தரார்
இந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் ஆதாரம் எதுவும் இருக்கா சார்?
சார். ஆதாரம் இருக்கிறது நீங்கள் டிவி ஏழு மணிக்கு மேலே போடுங்க, ஆதாரம் தெரிஞ்சு போயிடும், உங்கள் கண்ணு முன்னாடியே தெரிஞ்சு போயிடும் சார்.
அதுதான் ஆதாரமே.
உண்மை எது பொய் எதுன்னு உண்மையாலுமே நடுநிலையாக இருந்தால் தெரிஞ்சு போயிடும் சார். இவனுக்கு பேசுகிறத வச்சு தெரிஞ்சு போயிடும். புரியுதுங்களா சார்? annamalai அவர்களுக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுக்குறாருன்னு ஒரே நாலு நாளாக ஒரே இது சார்.
அது நல்லது தானே சார்?
எதுக்காக சார்?
அது நல்லது தானே. annamalai அவர்கள் இந்தியா முழுக்க பிரபலமாவார்ல.
சார் ஒரு பக்கம் இது சார், உடனே மாநில தலைவர் மாற்றப்படுவாரா? யார் வருவாங்க?
சார் நீங்கள் யோசிங்க, நீங்கள் கொடுக்கறது நல்ல விஷயம். அடுத்தது அது அது கொடுக்க அது சொல்கிறத விட இந்த மாநில தலைவர் மாற்றப்படுவாரான்னு பத்து தடவை ஏன் சொல்கிறீங்க? அப்போ உங்களுக்கு எவ்வளோ பயம்? டிஎம்கேக்கு மாநில தலைவர் annamalai அவர்களை பார்த்து எவ்வளோ பயம் பாருங்க.
உங்களுக்கு அது சந்தோஷம் தானே சார், annamalai அவர்கள் மாநில தலைவராக தொடர்றது?
சார் மாநில தலைவராக தொடர்றது எங்களுக்கு மட்டும் இல்லை சார், ஒவ்வொரு அடிப்படை மக்களாக இருக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு அவ்வளோ கொண்டாட்டமாக இருக்குது. சார் என்னுடைய பிரச்சனைகளை பேசக்கூடியவராக annamalai அவர்கள் இருக்கிறான்னு நினைக்கிறாங்க. சரிங்களா? ஒவ்வொருத்தருடைய பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய தலைவராக annamalai இருக்கிறான்னு சொல்கிறாங்க. புரியுங்களா? பொங்கலுக்கு பொங்கலுக்கு போன தடவை என்ன பண்ணாங்க? அந்த வெள்ளம் வந்து உருகி போன வெள்ளத்தை கொடுத்தாங்க. இந்த தடவை என்ன சொல்கிறாங்க? annamalai அவர்கள் பேசிட்டாருப்பா, நம்மளுக்கு இந்த தடவை அந்த மாதிரி வெள்ளம் வராதுங்கிறாங்க. புரியுதுங்களா? ரேஷன் கடையில் அந்த அரிசி பொருளெல்லாம் வந்து நல்லபடியாக வருதுன்னா இன்னைக்கு யார் காரணம்? annamalai அவர்கள். அந்த மக்கள் பேசிக்கிறாங்க. முன்னெல்லாம் வந்து இந்த அரிசியெல்லாம் வந்து இவ்வளோ தரமானதாக வராது, இன்னைக்கு தரமானதாக கொடுக்குறாங்க அப்படின்னா annamalai அவர்களை அவங்க சந்தோஷமாக பாராட்டி பேசுகிறாங்க. புரியுதுங்களா? அவர் மாதிரி ஒரு தலைவர் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இன்னும் ஏன்னா இந்த மக்களுக்கு வந்து சார் இவங்க இவங்கெல்லாம் வந்து சார் எப்பவுமே ஒரு மிரட்டியே வச்சுருப்பாங்க. டிஎம்கேவாகட்டும் ஏடிஎம்கேவாகட்டும், எனக்கு ஓட்டு போடலிட்டா நான் உங்களுக்கு இதை பண்ணிடுவேன், ஓட்டு போடலைன்னா உங்களை எல்லாம் வந்து நம்ம இப்படியே மிரட்டி மிரட்டியே வச்சுருப்பாங்க. புரியுதுங்களா? நான் வந்தால் உங்களுக்கு அதை பண்ணி தர மாட்டேன், நாங்கள் தான் ஜெயிச்சு வருவோம், நான் பண்ணி தர மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க. அதெல்லாம் தவிடு பொடியாக்கி இன்னைக்கு இந்த மக்கள்கிட்ட பாரதிய ஜனதா கட்சினா யார், நாங்கள் வந்தால் என்ன பண்ணுவோன்னு சொன்னதுக்கப்புறம் மக்கள் நம்புகிறாங்க. அவங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரே தலைவராக இன்னைக்கு தமிழ்நாட்டில் annamalai அவர்கள் இருக்கிறார். சரிங்களா? அதனால் வந்து மக்கள் நம் மக்கள் அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. தமிழ்நாட்டுக்கு திரும்பி வந்தது எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இவர் தான் சிஎம்மாக வரணும், அப்போ தான் ஒரு நேர்மையான அதிகாரியாக இவர் பணிபுரிஞ்சிருக்காரு, நேர்மையான அரசாங்கத்தை இங்கே நான் வழி நடத்துவாருங்கிற நம்பிக்கை அவங்ககிட்ட கிடச்சிருக்கு. இல்லைன்னா இது இது சாத்தியமே படாது சார். மக்கள் கொண்டாடலைன்னா, மக்களுடைய பிரார்த்தனை இல்லைன்னா இது சாத்தியப்படாது.
ஓகே.
இந்த இது வந்து முருகன் அவர்கள் சொன்னது முழுக்க முழுக்க உண்மை. இந்த கடிவாளம் போடலைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இந்த ஃபேக் நியூஸ் போடுறவங்க ஒரு படம் பார்த்துருப்பீங்க, நாளைக்கு அந்த பிரகாஷ்ராஜ் நடிச்சிருப்பார்னு நினைக்கிறேன். அடுத்த நாள் நியூஸை இவர் இன்றைக்கே பிரிண்ட் பண்ணுவார். அந்த பிரிண்ட் பண்ணும்போது அடுத்த நாள் நியூஸ் நடக்கிறதுக்காக அந்த காரியத்தை அவர் இன்னைக்கு பண்ணுவார். அவர் அவர் என்ன சொல்கிறாரோ அதுதான் வெளியில் வந்து நியூஸாக இருக்கணும்னு நினைப்பார்.
விஜயகாந்த் படம்.
விஜயகாந்த் படம் கரெக்ட். அந்த மாதிரி இங்கே இருக்கக்கூடிய மீடியாக்களை வழி நடத்தக்கூடியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஸ்டாலின் அவர்கள். அவர் என்ன சொல்கிறாரோ அதை இங்கே செய்யணும், அந்த பிம்பத்தை உருவாக்கணும். சார் போலியான பிம்பத்தை எத்தனை நாளைக்கு சார் கட்டி காப்பாற்றுவீங்க? இந்த மீடியாவை பார்த்து கேட்குறேன் நான், இந்த போலியான பிம்பத்தை எவ்வளோ நாள் கட்டி காப்பாற்றுவீங்கன்னு கேட்குறேன் சார். நீங்கள் தமிழிசை அக்காவை பற்றி ட்ரோல் பண்ணும்போது அந்த மீடியா ஏன்டா இங்கே இருக்கிற இங்கே இருக்கிற இந்த திராவிட அரசாங்கத்தை பார்த்து கேட்கலாம்ல சார், ஏன்டா இது இவ்வளோ நாள் அந்த அம்மா இங்கே தானே இருந்தாங்க, நீங்கள் என்ன பண்ணுனீங்கன்னு கேட்கலாம்ல
சார், மீடியா ட்ரோல் பண்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே, இந்த shivaji krishnamoorthy உள்ளிட்ட பேச்சாளர்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து ரொம்பவே திரித்து கூறிக்கிட்டு இருக்காங்க.
சார். அவனை அவரை மாதிரி ஒரு கேவலமான பிறவி இந்த உலகத்திலேயே இருக்க மாட்டாங்க சார். சரிங்களா? அக்கா தங்கச்சின்னு கூட பார்க்கறது கிடையாது, அண்ணன் தம்பின்னு பார்க்கறது கிடையாது. ஒரு கேவலமான பிறவி சார். டிஎம்கே வந்து நீங்கள் அக்காவை பற்றி நாங்கள் வந்து அமித்ஷா அவர்கள் கண்டித்தார்னு போட்டீங்க. அக்காவை பற்றி என்ன பேச்சு சார் பேசுகிறாங்க சார்? ஒரு ஒரு பொறுக்கி புறம்போக்கு கூட இப்படி பேச மாட்டாங்க சார். அவ்வளோ கேவலமான வார்த்தைகளை பேசுகிறார். இந்நேரம் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சிருக்க வேண்டாமா சார்? கே நம்மளாம் வந்து ஒரு இந்த அமைப்புகள்லாம் இருக்குல்ல சார், மகளிர் அமைப்பு, இங்கே இருக்கிற பொங்கி எழக்கூடிய இந்த மீடியாக்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறானுங்க யோசிச்சு பாருங்க. என்ன பண்ணிட்டு இருக்கிறானுங்க? ஒன்றுமே பண்ண மாட்டானுங்க. இந்த விடுதலை சிறுத்தைகள் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? வாயே திறக்க மாட்டானுங்க. ஆஹா, இந்த இருபத்தி மூணாம் புலிகேசியில் வர மாதிரி முதல்வரை புகழ்ந்து பாட வேணா வருவாங்க. ஒரு தப்பு நடந்தால் தட்டி கேட்கறதுக்கு ஒருத்தருக்கு திராணி கிடையாது சார். அந்த அவன் பே அவர் பேசின பேச்சை கேட்டோன்னையும் அவ்வளோ கோபம் வருது சார்.
உங்க கட்சியிலேருந்து ஏதாவது புகார் எதுவும் கொடுத்துருக்கீங்களா அவர் மேல?
சார் கண்டிப்பாக பண்ணுவோம் சார். ஆல்ரெடி அதுக்கு உண்டான வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்குது. சரிங்களா? யாரையும் விட்டு வைக்க போகிறது கிடையாது சார். அவர் பேசின பேச்சுக்கு அவர் கண்டிப்பாக அனுபவிப்பார். எப்படி செந்தில் பாலாஜி அனுபவிக்கிறாரோ அந்த மாதிரி இவர் அனுபவிப்பார்.
எங்களோடு இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி பிரதர்.